வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் புதுப்பாலப்பட்டு எல்லையில் நேற்று பன்னிரண்டு ஆம் தேதி இரவு காலை ஆறு மணி முப்பது நிமிடங்கள் மணியளவில் சில மணல் மாஃபியா கும்பல்கள் முன்னாள் துணைத் தலைவர் சுப்பராயன் காட்டிற்கு எதிர்ப்புறம் உள்ள ஆற்றில் மணலை டிராக்டரில் இரும்பு பரம்பு கொண்டும் ஜேசிபி மூலமும் குவித்துக் கொண்டு இருக்கின்றனர் என்று அரசியல் சிந்தனை புலனாய்வு இதழின் கள்ளக்குறிச்சி மாவட்ட நிருபர் எஸ் துரைமுருகன் அவர்கள் சம்பந்தப்பட்ட காவல் அதிகாரி எஸ்பிசிஐடி சிவஜோதி அவர்களுக்கும் வருவாய் கிராம அலுவலர் ஜெயராஜ் அவர்களுக்கும் தகவல் கொடுத்ததின் அடிப்படையில் மணலை கொள்ளையடிக்கும் கொள்ளையர்கள் சுமார் பத்து யூனிட் மணலை குவித்து வைத்த நிலையில் தப்பி ஓடினர். தற்போது இன்று பதிமூன்றாம் தேதி இரவு அந்த மணலை கொள்ளை அடிப்பதற்கு தயாராகிருக்கும் மணல் மாஃபியா திருட்டு கும்பலை வருவாய்த்துறையும் காவல்துறையும் மற்றும் பொதுப்பணி துறையும் இணைந்து மணல் கடத்துவதை தடுத்து நடவடிக்கை எடுக்குமா என ஆற்று ஓரத்தில் இருக்கும் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் எதிர்பார்ப்பு. கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.